ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் திட்டம் போட்டது போலவே இந்த ஐபிஎல்ல தற்போது சிஎஸ்கே அணி ஒரு சரியான கம்பேக்கை கொடுக்க போகிறாங்க. இது மற்ற அனைத்து அணிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்க போகுது. அதற்கு ஏற்றவாறு ஒரு பிளேயிங் லெவனில் சரியான மாற்றத்தை கொண்டு வராங்க சிஎஸ்கே. அது மட்டும் இல்லாது தற்போது இனி வரும் போட்டிகளில் சிஎஸ்கே அணி பின்பற்றக்கூடிய ஸ்ட்ராட்டஜி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது எதிரணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவும் இருக்க போகுது. அது மட்டுமல்ல, தற்போது கம்பேக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வீரர் தற்போது ப்ராக்டிஸில் சரியான ஃபார்மில் வந்து இருந்திருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சீசனில் சிஎஸ்கே அணி 3 போட்டிகளில் விளையாடிருக்காங்க. முதல் போட்டியில் மட்டும்தான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க. அடுத்து 2 போட்டிகளில் rcb அணிக்கு எதிராகவும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராகவும் அடுத்தடுத்து தோல்வியை கண்டு ரொம்பவே துவண்டு போயிருக்காங்க. இதனால் சிஎஸ்கே அணி மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. துவக்க ஆட்டக்காரராக ராகுல் திரிபாதியை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல் தீபக் ஹூடா அவர்களை அணியிலிருந்து நீக்கிய பிறகுமே கூட பேட்டிங்கில் பெரிய அளவில் வந்து பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. அப்படி இருக்கும்போது கடந்த போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா, dhoni போன்ற வீரர்கள் களத்தில் இருந்துமே அணியினால் வெற்றி பெற முடியவில்லை. இந்த நிலைமையில தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு கையில் காயம் ஏற்பட்டிருப்பதன் காரணத்தினால அவங்க டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் களமிறங்குவது சந்தேகம். இதனால் மகேந்திர சிங் dhoni அவர்கள் அணியை வழிநடத்துவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. அது மட்டுமல்ல, டெவான் CONWAY தற்போது துவக்க ஆட்டக்காரராக கம்பேக் கொடுக்க போகிறாங்க. 3 போட்டிகளில் வெளியில் உட்கார வைக்கப்பட்டிருந்த இவங்க தற்போது களமிறங்க போகிறாங்க. 2023ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி கோப்பையை வெல்லும்போது இவங்க 600க்கும் அதிகமான ரன்களை குவிச்சு அணிக்கு முதுகெலும்பாக இருந்தாங்க. இவங்களையும் வெளியில் உட்கார வச்சாங்க அப்படிங்கிறது தான் அனைவருடைய கேள்வி. தற்போது இவங்க பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆட்டத்தில் சிஎஸ்கே வீரர்களுக்குள்ளே நடந்த போட்டியில் பதிரனா அவர்கள் வீசின ஒரே ஓவரில் தொடர்ச்சியாக HAT TRICK சிக்ஸர்களை விளாசி தன்னுடைய ஃபார்மை நிரூபிச்சிருக்காங்க டெவான் CONWAY. இனிமேலும் இவரை வெளியில் உட்கார வச்சா அது நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே இவரை களமிறக்குவதற்கு தற்போது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ராகுல் திரிபாதி அவர்களுக்கு பதிலாக தற்போது இவங்க துவக்க ஆட்டக்காரராக ரச்சின் ரவீந்திரா அவர்களோடு களமிறங்க போகிறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தற்போது அணியில் சில முக்கியமான மாற்றம் நடக்க போகுது. மகேந்திர சிங் dhoni அவர்கள் அணியை வழிநடத்தினாங்க அப்படின்னா தற்போது ராகுல் திரிபாதி அவர்கள் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு பதிலாக 3வது இடத்துல களமிறங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அணியில் இருக்கக்கூடிய மற்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதன்படி ஆண்ட்ரே சித்தார்த், அதே போல் ரஷீத் மற்றும் வேனிஸ் போன்ற வீரர்கள் தற்போது இளம் வீரர்களாக அணியில் இருக்காங்க. இவங்களுக்கு தற்போது வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. காரணம், டாப் ஆர்டரில் சிஎஸ்கேனுடைய பேட்டிங் ரொம்பவே வீக்காக இருக்குது. இது போன்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அவங்களுடைய திறமை வெளியுறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது போல தான் இளம் வீரராக ருதுராஜ் கெய்க்வாட் அணியில் வாய்ப்பு வழங்கப்பட்டு அவங்க தற்போது அணிக்கு கேப்டனாக உயரக்கூடிய அளவுக்கு தற்போது வளர்ந்து நிற்கிறாங்க. இது போல் இனி வரும் போட்டிகளில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் அதிகமான இளம் வீரர்கள் களமிறக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் தொடர்ந்து 3 போட்டிகளில் சொதப்பி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு இந்த போட்டியில் ஓய்வு கொடுத்துட்டு மற்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. இதுதான் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு தற்போது பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
சிஎஸ்கே ஃபேன்ஸுடைய மிக நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, டெவான் கான்வேவை துவக்க ஆட்டக்காரராக களமிறக்குங்க. 2023ஆம் ஆண்டில் இவங்க ஒரு சரியான ஃபார்மில் அணியை பெரிய நிலைமையில் இவங்க தான் தூக்கி நிறுத்தினாங்க. அப்படி இருக்கும்போது கடந்த சீசனில் தான் இவங்க காயத்தினால விளையாட முடியவில்லை. ஆனால் இந்த முறை தற்போது ஃபுல் ஃபிட்னஸாக இருக்கும்போது இவங்களை வெளியில் உட்கார வைப்பது நியாயமே கிடையாது. இவரை துவக்க ஆட்டக்காரரை களமிறக்கினாலே சிஎஸ்கே அணிக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.